ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பேக்கரி ஸ்டைல் பட்டர் குக்கீஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ரெசிபி எப்பயுமே Eggless recipe தாங்க. அதனால் எக்கு போடாமல் தான் செய்ய போகிறோம். வெல்லம் அரை கப் எடுத்துருக்கேன். அதை அப்படியே ஜலிச்சிக்கலாம். வெல்லம் பிடிக்கலனா சர்க்கரை கூட போட்டுக்கலாம். ஜலிச்சு இந்தளவு திப்பி இருக்குது, திப்பி எடுத்துட்டேன். வெல்லம் நல்லா நைஸாக இருக்கணும். ஸ்வீட் வந்து ரொம்ப மைல்டாக தாங்க இருக்கும், ரொம்ப ஜாஸ்தி இருக்காது. இப்போ கோதுமை கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு ஒரு மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன். அதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு மொத்தமாக நான் அளந்துக்கிறேன். ஒரு கப்பு கோதுமை எடுத்துக்கிறேன். கோதுமை ஜலிச்சிக்கலாம். கால் கப்பு ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர் எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் போட்டு எலக்ட்ரிக் பீட்டை வச்சு அடிச்சுக்கிறேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றனால எலக்ட்ரிக் பீட்டை வச்சு அடிச்சுக்கிறேன். வெண்ணெய் கொஞ்சம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்க வெல்லத்தை போட்டு மறுபடியுமே நல்லா அடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்தளவு அடிச்சிருக்கேன். இப்போ நான் பால் ஏடு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பால் ஏடு போட்டுக்கிறேன். கால் கப்பு பட்டர் போட்டேன். கால் கப்பு பால் ஏடு எடுத்து வச்சுருக்கேன். பால் ஏடு வேணான்னு நினச்சிங்கன்னா பட்டரே மொத்தமாக ஒரு அரை கப்பு பட்டர் போட்டுக்கிட்டிங்கன்னா சரியாக போகும். நல்லா நம்மளுக்கு க்ரீம் மாதிரி வரணும். நம்ம கேக் க்ரீம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி வரணும். அந்தளவுக்கு அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கலாம். நம்ம பால் வந்து மொத்தமாக ஊற்ற வேண்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் பார்த்து. ரொம்ப பால் ஊற்றுனா அப்புறம் ரொம்ப லூஸ் ஆயிரும். நல்லா இந்த மாதிரி வந்திருக்கு. இதில் ரெண்டு பிஞ்ச் உப்பு போட்டுக்கிறேன். கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டுக்கிறேன். பேக்கிங் பவுடர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பட்டர் போட்டுக்கலாங்க. எக்ஸ்ட்ரா அரை கப்பு பட்டராக போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த பேக்கிங் பவுட்ரு தேவையில்லை. நான் பால் போட்டனால தான் பேக்கிங் பவுட்ரு போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஜலிச்சு வச்சுருக்க கோதுமை மாவு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கையிலேயே கலக்கிக்கலாம். இந்த மாதிரி விக்ஸ் விஸ்கு வச்சு அடிச்சுட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பேட்டர் பாருங்கள், இந்தளவு இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கிளைமேட் வந்து சில்லுன்னு இருக்கனால சீக்கிரமாக கெட்டிமாயிருங்க பட்டர்லாம். இனிமேல் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கிறேன் நான். அந்த கால் கப்பில் மிச்சம் இவ்வளோ பால் இருந்தது, அதையும் ஊற்றிட்டேன். பால் பாருங்கள் நல்லா திக்காக இருக்குது. அதே போல் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த பாலுங்க, நல்லா சில்லுன்னு இருக்கணும் பால். சூடாக ஊற்ற வேண்டாம், சில்லுன்னு பால் ஊற்றிக்கலாம். பேட்டர் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இது அப்படியே எடுத்து பைப்பிங் பேக்கில் போட்டுக்கலாம். இந்த நாசில் போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா வச்சோம்னா அழகாக நல்லா சூப்பராக வருது பாருங்கள் ஃப்ளவராக. இந்த வேலை செய்யும்போதே அவன் வந்து ஒன் சிக்ஸ்டியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். நான் யூஸ் அண்ட் த்ரோ பைப்பிங் பேக்கில் போட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பேக்கில் போட்டிருக்கேன். டைரெக்டாக அப்படியே போடாமல் ரெண்டு கவராக போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும் செய்கிறதுக்கு, கஷ்டம்லாம் கிடையாது. இந்த மாதிரி செய்யும்போது குழந்தைங்க நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுத்துன்னு போதும், நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது மேலே அப்படியே நம்ம சாக்லேட் சிப்ஸ் வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது இன்னுமே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம அவனில் வச்சிடலாம். ஒன் சிக்ஸ்டியில் எனக்கு வந்து இருபது நிமிஷம் ஆச்சுங்க பேக் ஆகிறதுக்கு. உங்கள் அவனில் உங்கள் டைம் பொறுத்து வச்சுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருபது நிமிஷம் ஆச்சு பேக் ஆகிறதுக்கு ஒன் சிக்ஸ்டியில். அதே போல் இன்னொரு பிளேட்லேயும் வச்சுக்கலாம். நான் பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு மேலே கொஞ்சமாக கோதுமை ஜலிச்சு வச்சுருக்கேன். இது வந்து டார்க் சாக்லேட் சிப்ஸ் வச்சுக்கிறேன். பாருங்கள், ரெண்டுமே நல்லா சூப்பராக பேக் ஆகிடுச்சு. இதே போல் உங்கள் கிட்ஸுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. சூப்பரான பேக்கரி ஸ்டைல் butter cookies ready. Thank you.